Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் மக்களே. இப்போது ஒரு ஒரு அரை கிலோ கறி எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இப்போ நான் சும்மா ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு கிரேவி கிரேவி பண்ணலாம் அப்படின்னுட்டு. இப்போ அதுக்கு முதல்ல என்ன பண்ணலாம், இந்த கறியை எடுத்துட்டு இந்த கறியில் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது,
I guess you're really good at saying what you mean.
உப்பு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காரப்பொடி போட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சு வச்சிடலாம்.
Suppress my feelings, 'cause I know what's best for me.
ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சு ஊறட்டும். பாருங்க,
Short of confidence, my hands begin to shake.
அடுத்தபடியாக பாருங்க,
I thought I knew you, but I barely knew your name.
இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி சோம்பு இதெல்லாம் வந்து வதக்கி எண்ணெய் எண்ணெய் விட்டு வதக்கி இப்போ கிரேவி மாதிரி பண்ணலாம்.
Porcelain stuck to your teeth, got everything.
இதை பாருங்க, அடுத்து கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, பட்டை, லவங்கம் இதை எடுத்து வச்சுருக்கிறேன்.
I can't believe how I've been let down again and again and again.
தேவைப்ப குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள், வெங்காயம் தக்காளியெல்லாம் ஃபஸ்ட்டு இப்போது வதக்கி எடுத்துக்கலாம்.
And I'm paranoid, what's under my skin.
பார்த்தீங்களா?
I got careless eyes to let you back in.
பாருங்கம்மா, வெங்காயம் இஞ்சி பூண்டு
You again and again.
வதங்குது பாருங்கள். நல்லா வதக்கி நமக்கு கிரேவி வேணும், கறி வந்து கிரேவியே போட்டு சாப்பிட்ணும், அப்போ கிரேவி வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வதக்கி அரைச்சிக்கலாம். கிரேவி வேணான்னா வெங்காயம் வந்து இது இது வந்து வதக்கி வெங்காயம் பூண்டு இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கி தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சி பண்ணோம்னா கிரேவியாக இருக்கும். இப்போ நம்ம கிரேவி வேணாம், ஃப்ரையாக வேணும்னா தொக்கா வேணும்னாக்கா அரைக்காமல் வதக்காமல் பண்ணலாம். அதனால் இதை பாருங்க வதக்குறேன். இதிலே வந்து தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு பாருங்க எண்ணெயில் வதக்கிக்கலாம்.
Porcelain, stuck to your teeth, you got porcelain under your skin, and I'm all for it.
ஒலை வச்சுருக்கிறேன், அரிசி போட்டுக்கலாம்.
Again and again and again.
சாதத்துக்கு அரிசி போட்டுக்கிறேன். சாதங்க
For someone, don't even know could have done.
இப்போது வதங்குது பாருங்க வெங்காயம்.
Tell you the truth, I love porcelain.
இந்த வெங்காய இந்த வெங்காயத்துலேயே தேவையான மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போடுறோம் இல்லைங்களா? இந்த கறிக்கு தேவையான காரத்துக்கு தேவையான மிளகாத்தூளை போட்டுக்கலாம். போட்டு ஆற வச்சு ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ம் ம் இப்போ பாருங்கம்மா, கடாயை வச்சுட்டேன், எண்ணெயை ஊற்றிட்டேன். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு பாருங்கள், பட்டை லவங்கம் பட்டை லவங்கம் இலை எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை போட்டுக்கலாம். ஒரு நாலு லவங்கம், ஒரு மூணு ஏலக்காய், பட்டை. இது காயிட்டு நல்லா. வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சிக்கிட்டோம். அதனால் இதை பட்டை லவங்கம் இந்த கருவேப்பிலை எல்லாம் பொரிக்கிட்டோம். இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம வந்து வதக்கி அரைச்சிட்டதுனால இதில் எதுவும் தேவையில்லை. மசாலா எல்லாமே போட்டுட்டோம். இதை காமி. இது இதை வந்து கறி வந்து நம்ம காரம் எல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். உப்பெல்லாம் பாருங்கள், இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டு கறி நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஊற்றுன்னு ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சு வச்சேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தொக்கை இதில் போட்டுக்கலாம். எல்லாம் அந்த கரம் மசாலா, இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கி இருக்கிறோம். இப்பயும் இந்த நெடி காரமெல்லாம் நல்லா வதங்கட்டும். மசாலா காரம் போட்டோம். இஞ்சி பூண்டு காரம்லாம் சூப்பராக போயிடும். எண்ணெய் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நான் சி சிக்கன் வந்து ஸ்கின் எடுத்து தான் எடுத்துருக்கோம். அதனால் எண்ணெய் இருக்காது சிக்கனில். தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, இதில் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டோம் எண்ணெயில்.
பாருங்கள், அதாவது இந்த மசாலா காரம் எல்லாம் போயிட்ட பிறகு நம்ம பிசைஞ்சு வச்ச கறியை போட்டுக்கலாம். சும்மா டக்குன்னு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி கறியை போட்டு வதக்கி அப்படி கிரேவியாக பண்ண வேண்டியது தான். நம்ம வீட்டில் இருக்குதா எது இருக்குதா. இப்போ இதில் மெயினாக வந்து சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போ போட்டு வதக்கி இருக்கிற வெங்காயம் தக்காளி கூட இது நல்லாயிருக்கும். அந்த சோம்பு கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து தோசைக்கோ இட்லிக்கோ சாப்பாட்டுக்கோ எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தொக்காக இருக்கும். போட்டு சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
Suppress my feelings, 'cause I
இப்போ நம்ம தேவைன்னா இதில் கூட ஒரு ஸ்பூன் தயிர் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் தயிர் போடல. பிசைஞ்சு வைக்கும் பொழுது சூப்பராக இருக்கும். தேவைன்னா
thought I knew you.
நல்லா காரம் ஏறிட்டோம். கிளறி நாலு கிளறி கிளறி பாருங்கள், கிரேவி நல்லா சூப்பராக இதுவாகணும். இதை இதை பக்கத்தில் வந்து சாதம் வேகுது. இங்கே வந்து பாசுமதி அரிசி தான். கனடாவெல்லாம் வந்து பாசுமதி அரிசி தான். சாப்பாட்டு அரிசி நம்ம ஊர் அரிசியெல்லாம் இங்கே வந்து கிடைக்காது. கடையில் ரொம்ப விலை. பாசுமதி அரிசியே இரநூறுபா முந்நூறுரூவா இருக்கும் போல இருக்குது, நமக்கு தெரியல. பயங்கர விலை இங்கே. அதனால் பாசுமதி அரிசி தான். அந்த பாருங்க, மிக்சி க அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி கழுவி ஜாரை கழுவி இதை ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் நமக்கு தேவைக்கேற்ற காரம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரம் காரம் வேணுன்றவங்க காரம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் கா மிளகாத்தூள் கா வெறும் மிளகாத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருங்களா. இப்போ கலந்த மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன்.
Skin all for you.
அவ்வளோதான், சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில். நிறைய தண்ணி தேவையில்ல.
Want someone, don't
இங்கே நம்ம ஊர்லெல்லாம் சென்னையிலலாம் ரொம்ப லேட் ஆகும் க சிக்கன் வேகிறதுக்கு. இங்கே வந்து சாஃப்டாக இருக்குது சிக்கனு. பாருங்கள், ஃபுல்லாக செஸ்ட் பீஸ் தான். ஒரு பத்து நிமிஷத்தில் கிரேவி ரெடி ஆகிடும். காரெல்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே பாருங்கள், அடுத்தபடியாக பாருமா பாருங்கள் பாருங்கள் நல்லா கிரேவி திக்காக சுண்டி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக கிரேவி ஆகிப்போச்சு. நல்லா கிரேவி இருக்குது. நல்லா தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறேன். மிளகுத்தூள் பாருங்க, மிளகுத்தூள், சீரகத்தூள் இல்லையா இப்படி வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து மிளகுத்தூள் போடுறேன் பாருங்க.
I guess you're really good at saying what
மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி கொத்தமல்லியை தூவிட்டு பாருங்க, அவ்வளோதான், gravy ready.
suppress my feelings, 'cause
சூப்பராக நீங்களும் இதே மாதிரி ச சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சோம்பு போட்டதுனால சோம்பு டேஸ்ட்டு ஒரு மாதிரி ஸ்வீட்டு, காரம் எல்லாமே இருக்கும் இதில்.
short of
ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபனுக்கு, தோசைக்கெல்லாம். ஸோ நாலு இட்லி சாப்பிட்றது எட்டு இட்லி சாப்பிட்லாம். சப்பாத்தி நல்லா சா சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். Okay, thank you. இதை பாருங்கள், சாதம் வடிச்சாச்சு.
Stuck to your teeth, got everything.
கறி கிரேவி, ரசம் எல்லாம் ரெடியாக இருக்குது. அவர் பசி வந்துருச்சு அவருக்கு, சாப்பிட்றாரு. Thank you. பாருங்கள், நீங்களும் சாப்பிடுங்க.
Again.